Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு தீமோத்தேயு முதல் அதிகாரம் ஏழாவது வசனம், Second Timothy chapter one verse seven. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் ஆவியை கொடுத்திருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, நிறைய நேரங்களில் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பயப்படுகிற ஒரு காலமாயிடுச்சு இப்போது. அந்த காலத்துலலாம் வயசில் பெரியவங்க, எங்கள் ஊரில் எங்கள் கடைசி வீட்டுக்கு முதல்ல ஒரு வீடு குவார்ட்டர்ஸில் நாங்கள் இருக்கும்போது அங்கே ஒரு தாத்தா பாட்டி இருப்பாங்க. அந்த தாத்தா காதே கேட்காது அவருக்கு, அந்த பாட்டிக்கு காது கேட்காது. ரெண்டு பேரும் நல்லா பேசிக்குவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க ஒன்று சொல்லுவாங்க, இவங்க ஒன்று சொல்லுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அந்யோன்யமான ஒரு வாழ்க்கை. அப்போ அவங்க அடுத்தது நடக்க போகிற சில காரியங்களை, நான் இருட்டாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் இந்த காலத்துலலாம் பார்த்தா எங்கே பார்த்தாலும் லைட்டெல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது. அடுத்தது இது நடந்துருமா அது நடந்துருமான்னு பயம் பயம் பயம்னு அவ்வளோ பயம் இருக்கும். அவங்க பாட்டு இருட்டில் உட்காந்து கதை சொல்லுவார். நிறைய பேர் உட்காந்து கேட்போம், ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அது அந்த கதை சொல்கிறவங்களை கண்டாலே ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் ஒரு ஒருத்தர் அதே போல் ஒரு பாய் ஒருத்தர் இருக்கிறார். புல்லை பிடிக்கிற பாயின்னு சொல்லுவாங்க. அவர் பேரை சொல்லி சைக்கிளில் தான் வருவார். அவர் பேரை சொல்லி குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டுவாங்க. சிலர் இருக்கிறாங்க, சிலர் ஃபோட்டோவை காட்டி காட்டி அந்த ஃபோட்டோவை பார்த்து பயமுறுத்தி சாப்பாடு ஊட்டுவாங்க. அது ஒரு காலம். இந்த தினத்தில் பயம் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விஷயங்களை கொடுத்துருக்கு. சிலருக்கு கடனை கொடுத்து பயம் இருக்குது, பிள்ளைகளை எப்படி கரை சேர்க்க போகிறோமோன்ற ஒரு பயம் இருக்குது, எதிர்கால வாழ்க்கையில் நடக்க போகுதுன்ற ஒரு பயம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்கிறார் பாருங்களேன். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியே கொடுத்துருக்கிறாராம். பலம் நமக்கு இருக்குங்க, கவலைப்படாதீங்க. தெளிந்த புத்தி இருக்கும். அந்த கிருபையை தான் கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறார். அப்படியேப்பட்ட ஒரு பெரிய தெய்வம், அப்படியேப்பட்ட ஒரு ஆவி நமக்குள்ள கிரியை செய்கிறது. நமக்குள்ள பரிசுத்தாவி என்று வந்துவிட்டா நமக்குள்ள எதுங்க பயம்? ஒருவேளை பரிசுத்தாவி உங்களுக்குள்ளே வந்த பின்பு ஒரு சில விஷயங்களை குறித்து உங்களுக்கு பயம் இருக்குது அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அடிமை மேலே அடிமை என்று சொல்லி கட்சிகள் சொல்லிட்டு இருப்பாங்க ஒரு சிலரை குறித்து. சென்ட்ரலில் இருக்கிறவங்களை நம்பி வாழ்கிற ஒரு காரியங்கள் இருக்கும். ஆனால் சில கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலை கண்டுக்கவே கண்டுக்காது. அதனால் சென்ட்ரலில் இருக்கிறவங்களுக்கு ஒரே வழி இருக்கும், நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்களே என்று சொல்லி.
இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தி ஆவியை தான் கொடுத்துருக்கிறார். அதனால் தைரியமாக நீங்கள் இருங்க, எதை குறித்து கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எதை கொடுத்தா பயம் இருக்குன்னா கர்த்தருடைய ஆவியானுடைய கிருபையும் இரக்கமும் நமக்கு வந்து சேரலைன்னு அர்த்தம். ஏதோ ஒரு கலக்கம் இருக்குன்னு அர்த்தம். இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. ஆண்டவரே, எங்களுக்கு பலம் வேணும் ஆண்டவரே, எங்களுக்கு அன்பு வேண்டும்ப்பா. பலத்தின் ஆவியால் நிரப்பும், அன்பின் ஆவியால் நிரப்பும், தெளிந்த புத்தியுள்ள ஆவியினால் நிரப்பும். சில நேரத்தில் சில விஷயங்களை தெளிவே இருக்காது. சில விஷயங்களை முயற்சி பிளான் பண்ணும்போது அதில் ஒரு தெளிவே இருக்காது. சிலருக்கெல்லாம் அப்படி தான் இருக்கும். இன்னைக்கு பிரிய மாணவிகளே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நமக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும், தெளிந்த புத்தியாக இருக்கணும். ஆண்டவர் அதுக்கு தான் வைத்திருக்கிறார். அதுக்காக தான் இப்படியாப்பட்ட ஒரு விசேஷித்த கிருபைகளும் இரக்கங்களும் நமக்கு நிறைவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோர்ந்து போக வேண்டாம், உற்சாகமாக இருங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதமான ஆசீர்வாதத்தை நிறைவாக ஊற்றுவார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மேலேயும் தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த ஆவியை கொடுத்திருக்கிற வார்த்தையின் பிரகாரமாய் விசேஷித்த ஞானத்தால் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். இரக்கம் செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.